Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான அதே நேரத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் தான் நம்ம பார்க்க போகிறோம். இரநூத்தம்பது கிராம் கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், நார்மல் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய். அப்புறம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டேன். இப்போது அதுக்கு தேவையான அந்த கத்திரிக்காய் எண்ணெய்க்காக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகாய், இப்போ கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரசம் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கத்திரிக்காவை போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு ஒரே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளவுதான். இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் வேகணும். இந்த காரம் இந்த மசாலாலாம் அந்த கத்திரிக்காயில் இறங்கணும். அதனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை நான் ஊற்றி வேக விட போகிறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகட்டும். மூடி போட்டுருவோம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு வேக விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, எடுத்துட்டு பார்க்கலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு. சிம்லே வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப அட்டகாசமா இருக்கும். எல்லா சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சீக்கிரம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது சீக்கிரமா செய்து முடிச்சிடலாம். இதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அட்டகாசமா இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளவுதான். கத்திரிக்காவில் இந்த மசாலாலாம் ஊறிடுச்சு. இப்போ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இன்னொரு ஒரு பாத்திரத்துல இதை நம்ம மாத்திக்கலாம்.
சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், அருமையாக. நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு சிம்பிளாக எப்படி செய்யறதுன்றது தான் நம்ம சேனலில் போடுறோம். அதாவது பேச்சுலராக இருக்கட்டும், புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களா இருக்கட்டும், ரொம்ப சிம்பிளாக எளிமையாக செய்கிறது தான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.